திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம். அறிவுறுத்தல். யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண் ஆள்வான் மதித்தும் இரேன் தேனேயும் மலர்க்கொன்றை சிவனே எம்பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே. இதன் பொருள், நான் பிறவி துன்பத்துக்கு அஞ்சமாட்டேன், இறப்பு துன்பத்துக்கு அஞ்சுகின்றேன் அல்லேன். மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் ஆள விரும்பேன். உன் திருவருளுக்கு உரியேனாகும் காலம் எக்காலமோ என்று வருந்துவேன். ஆதலால் என்னுடைய பிறவியை ஒழித்தருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.